வணக்கம், நான் உங்கள் சிவகுமார். Mahabharatam பாகம் 6. நம்ம இது வரைக்கும் 5 பாகங்களை அப்லோடு பண்ணியிருக்கோம். இது 6வது பாகம். இந்த 6வது பாகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த விஷயங்களை பற்றி வந்து பேச போகிறோம் அப்படின்னா, குருச்சேத்திர போர் நடைபெற போகுது. ஸோ அந்த குருச்சேத்திர போர் நடைபெறுவதற்கு முன்னாடி ஒரு சில விதிமுறைகள், ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கொடுக்கப்படுது. என்ன அப்படின்னா, கௌரவர்களாக இருக்கட்டும் இல்லை பாண்டவர்களாக இருக்கட்டும், நீங்கள் ரெண்டு பேரும் வந்து போர்க்களத்துக்கு போகிறீங்க அப்படின்றப்போ ஸோ இந்தந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விதிமுறைகள் வந்து வகுக்கப்படுது. இந்த விதிமுறைகளை வகுத்தது யார் அப்படின்னா நம்முடைய பீஷ்மர். கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் பொதுவான ஒரு ஆள் அப்படின்னா நம்முடைய பீஷ்மர். ஸோ இவர் தான் வந்து முன்னின்று இந்த விதிமுறைகளை வந்து வகுக்கிறாரு. அவர் என்னென்ன விதிமுறைகள் வந்து சொன்னார், அங்கே வந்து என்னென்ன விதிமுறைகள் வந்து ஃபாலோ செய்யப்பட்டது, ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த விதிமுறைகள் வந்து ஃபாலோ செய்யப்படலை, அது என்ன அப்படின்ற இந்த விஷயங்களை நம்ம வந்து முழுமையாக வந்து பார்த்தலாம். அண்டு then இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்னென்ன படைகள் இருந்தது அப்படின்ற இந்த விஷயங்களை நம்ம வந்து முழுமையாக வந்து பார்த்தலாம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட ஒரு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்முடைய பீஷ்மர் அவர்கள் வகுத்த விதிமுறைகள் என்ன அப்படின்றது வந்து பார்த்தலாம். முதலாவது விதிமுறை என்ன அப்படின்னா, சூரியன் மறைவிற்கு பின் போர் நடக்கக்கூடாது. இரண்டாவது விதிமுறை, ஆயுதம் இல்லாதவருடன் போரிடக்கூடாது. மூன்றாவது விதிமுறை, பின் வாங்கியவரை விரட்டி தாக்கக்கூடாது. நான்காவது விதிமுறை, இருவர்கள் மட்டுமே சண்டையிடும் அந்த இடத்தில் மூன்றாவது ஒருவர் வந்து சண்டையிடக்கூடாது, குறுக்கில் வரக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. ஐந்தாவது விதிமுறை, காயம் அடைந்த ஒருவரை தாக்கக்கூடாது. அந்த காயம் அடைந்த ஒருவருக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்காக ஒரு டீம் இருக்காங்கன்றப்போ ஸோ அந்த டீமையும் நம்ம வந்து தாக்கக்கூடாது. இப்போ வந்து காயம் அடைஞ்சவர் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கார், அவர் சுற்றி வந்து ஒரு 5 பேர் நின்று அவருக்கு வந்து சேஃப் கார்டு மாதிரி நிற்கிறாங்கன்றப்போ ஸோ அவங்கள வந்து தாக்கக்கூடாது அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆறாவது விதிமுறை என்ன அப்படின்னா, போரிடாதவரை தாக்கக்கூடாது. ஒருத்தன் சிவனேன்னு நினைக்கிறான், அவனை வந்து தாக்கக்கூடாது அப்படின்ற இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஏழாவது விதிமுறை என்ன அப்படின்னா, சரண் அடைந்தவரை கொல்லக்கூடாது. இப்போ வந்து மிகப்பெரிய டீமு, அந்த டீமுக்கிட்ட வந்து ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய கேங்கை சேர்ந்த ஒருத்தர் வந்து மாட்டிக்கினார். அந்த டீமில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு தளபதியை மாட்டிக்கினாருன்றப்ப அந்த தளபதியை இவங்க வந்து பிடிச்சி வச்சுட்டு அவருக்கு வந்து அடைக்கலம் கொடுத்து அவருக்கு வந்து என்ன வேணுமோ அதை வந்து கொடுத்து அவர் வந்து பத்திரமா பார்த்துக்கணுமே தவிர அவரை வந்து கையில் மாட்டினான்டான்னு சொல்லிட்டு அவரை வந்து கொல்லக்கூடாது அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் அப்படின்றதும் இந்த விதிமுறைகளில் வந்து சொல்லப்படுது. அடுத்த விதிமுறை, ஒரு குதிரைப்படை வீரர் இருக்காருன்றப்ப அந்த குதிரைப்படை வீரர் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய இன்னொரு குதிரைப்படை வீரர் கூட மட்டும்தான் வந்து போட்டியிடணும். அந்த குதிரைப்படை வீரர் அந்த டீமில் இருக்கக்கூடிய தேர்ப்படை வீரர்கிட்டயோ இல்லை வந்து அங்கே இருக்கக்கூடிய காலப்படை வீரர்கிட்டயோ இல்லை வேறு ஏதாவது ஒரு படை வீரர்கிட்டயோ அவர் வந்து போட்டியிடக்கூடாது. ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய தனக்கு நிகரான ஒருத்தர்கிட்ட மட்டும்தான் வந்து போட்டியிடணும் அப்படின்ற இந்த ஒரு விதிமுறை வந்திருக்கு. இதில் மிக முக்கியமான ஒரு விதிமுறை என்ன அப்படின்னா, இப்போ நாளைக்கு வந்து போட்டி வந்து நடைபெற போகுது அப்படின்றப்ப அதுக்கு முன்னாடி நாள் நைட்டு அந்த டீமில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு வீரரோ இந்த டீமில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு வீரரோ சந்தித்து பேசணும்னு முடிவு பண்ணாங்க அப்படின்னா அதற்கு அனுமதி வந்து நீங்கள் ரெண்டு பேரும் வந்து நைட்டில் வந்து சந்தித்து பேசிக்கலாம், இன்றைக்கி வந்து சமாதானம் ஆகலாம், அது உங்களோட விருப்பம் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு விதிமுறை வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல் என்னென்ன படைப்பிரிவுகள் இருந்தது அப்படின்னா, ரதப்படை, தேர்ப்படை அப்படின்னு சொல்லுவாங்க, கஜப்படை, யானைப்படை அப்படின்னு சொல்லுவாங்க, துரகப்படை, குதிரைப்படை அப்படின்னு சொல்லுவாங்க, பாதாதிப்படை, மனிதர்கள் படை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பட்டி அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு தேர்ப்படை வீரர், ஒரு யானைப்படை வீரர், 3 குதிரைப்படையை சேர்ந்த வீரர்கள், 5 படை வீரர்கள், காலாட்படை வீரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் எல்லோரும் சேர்ந்த ஒரு படைப்பிரிவு தான் ஒரு பட்டி அப்படின்னுவாங்க. அதே மாதிரி ஒரு சேனாமுகம் அப்படின்னா 3 பட்டிகள் சேர்ந்தது ஒரு சேனாமுகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குல்மா அப்படின்னா என்ன அப்படின்னா 3 சேனாமுகம் சேர்ந்தது ஒரு குல்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கணம் அப்படின்னா என்ன அப்படின்னா 3 குல்மா சேர்ந்தது ஒரு கணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வாகினி அப்படின்னா என்ன அப்படின்னா 3 கணம் சேர்ந்தது ஒரு வாகினி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பிரிதனா அப்படின்னா என்ன அப்படின்னா 3 வாகினி சேர்ந்தது ஒரு பிரிதனா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சம்மு அப்படின்னா என்ன அப்படின்னா 3 பிரிதனா சேர்ந்தது பார்த்திங்கன்னா ஒரு சம்மு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு அணிகினி அப்படின்னா என்ன அப்படின்னா 3 சம்மு சேர்ந்தது ஒரு அணிகினின்னு சொல்லுவாங்க. ஒரு அக்ரோனி அப்படின்னா 10 அகினி சேர்ந்தது பார்த்தீங்கன்னா அணிகினி சேர்ந்தது பார்த்தீங்கன்னா ஒரு அக்ரோனின்னு சொல்லுவாங்க. ஒரு அக்ரோனி அப்படின்னா இதில் வந்து எத்தனை படை வீரர்கள் இருப்பாங்க அப்படின்னா 21,870 தேர்ப்படை வீரர்கள், தேரோட்டிகள் வந்து இருப்பாங்க. அதே மாதிரி 21,870 யானைப்படை வீரர்கள் இருப்பாங்கன்றாங்க. அதே மாதிரி 65,610 குதிரைப்படை வீரர்கள் இருப்பாங்க. ஒரு அக்ரோனியில் எவ்வளோ பேர் வந்து இருப்பாங்க. அதே மாதிரி காலாட்படை வீரர்களை பொறுத்த வரைக்கும் 1,09,350 பேர் இந்த காலாட்படை வீரர்கள் வந்து இருப்பாங்க. ஒரு அக்ரோனின்ற பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் சேர்ந்தது தான் ஒரு அக்ரோனி படை அப்படின்னு சொல்லுவாங்க. மொத்தமாகவே எத்தனை அக்ரோனி படைகள் இருந்தது அப்படின்னா மொத்தமாக 18 அக்ரோனி படைகள் வந்து இருந்தது. இந்த 18 அக்ரோனி படைகளில் 11 அக்ரோனி படைகள் வந்து யார் பக்கம் இருந்தது அப்படின்னா அது நம்முடைய கௌரவர்கள் சைடில் இருந்தது. வெறும் 7 அக்ரோனி படைகள் மட்டும்தான் நம்முடைய பாண்டவர்கள் சைடில் வந்து இருந்ததாக சொல்லப்படுது. மொத்தமாக எத்தனை பேர் வந்து இந்த போரில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க அப்படின்னா மொத்தமாக பார்த்தீங்கன்னா 39 லட்சம் பேர் பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஆவரேஜாக 40 லட்சம் பேர் இந்த போரில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணதாக சொல்லப்படுது. இந்த விதிமுறைகள்லாம் வந்து எப்போது மீறப்பட்டது அப்படின்னா அபிமன்யு அப்படின்ற இந்த ஒரு கேரக்டர் இருக்கிற வரைக்குமே இங்கே வந்து விதிமீறல்கள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா வந்து பெருசாக வந்து இல்லை. ஆனால் அவர் வந்து எப்போ இறந்தாரோ அதன் பிறகு தான் இங்கே வந்து விதிமுறை மீறல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் நடைபெற்றதாக வந்து சொல்லப்பட்டது. அதே மாதிரி நம்முடைய துரியோதனன் அவர்கள் வந்து இறந்தார்ல, அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு விதி மீறலால் தான் வந்து நடந்தது. அதே போல் நம்முடைய கர்ணன் அவர்கள் வந்து இறந்தார், அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு விதி மீறலால் தான் வந்து நடந்தது. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா பாண்டவர்கள் வந்து விதி மீறி இருக்காங்க. என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை, தர்மத்தை நிலைநாட்டணும், இந்த இடத்துல நம்ம இந்த ஒரு விஷயத்தை வந்து செஞ்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு சில விதிமுறைகள் செய்து தான், விதி மீறல்கள் செய்து தான் நம்முடைய பாண்டவர்கள் வந்து ஆட்சியை வந்து பிடிச்சாங்க அப்படின்றது அடுத்த கதை. அடுத்த கதையில் பார்த்திங்கன்னா நம்முடைய துரியோதனன் அவர்கள் வந்து எப்படி வந்து இறந்தார், என்னென்ன விதிமுறைகள் வந்து அவருக்கு எதிராக வந்து நடந்தது அப்படின்ற இந்த விஷயங்கள் வந்து பார்த்தலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் ஐக்கன். Thanks for வாட்சிங். It's support.